அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் எதிரிகளின் மாந்திரீக வேலைகளால் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் உடல் உபாதைகள் ஏற்பட்டு தீராத வழியும் தொந்தரவும் இருக்கின்றதா ஆம் என்றால் அதை எப்படி சரி செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம் உடற்கட்டு தாயத்து இந்த உடற்கட்டு தாயத்தானது எந்த நபருக்கு தேவைப்படுகிறதோ அந்த நபரினுடைய அல்லது அந்த நபருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருடைய பெயரையும் தனித்தனியாக எழுதி செப்புத்தகட்டில் பூஜைகள் செய்து உடற்கட்டு மந்திரம் எழுதி முறையாக பூஜை செய்து படையலிட்டு மாந்திரீக பாதிப்புகள் இந்த தாயத்தை அணியக்கூடிய நபர்களுக்கு வராமல் இருக்க செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளையும் செய்து அவற்றுக்கு உண்டான மை அவற்றுக்கு உண்டான தேவதைக்கு உரிய பொருட்கள் ஆகியவற்றை வைத்து வெள்ளி தாயத்தில் மட்டுமே இதை நாம் அடைத்து பயன்படுத்த வேண்டும் இவ்வாறு பயன்படுத்தக்கூடிய இந்த உடற்கட்டு தாயத்தானது மாந்திரிக பாதிறியக்கூடிய எந்திரம் மை மற்றும் அதற்கு உண்டான மூலிகை வேர்கள் ஆகியவற்றை சேர்த்து தயார் செய்யப்பட்டது எதிரிகளால் ஏற்படக்கூடிய மாந்திரிக பாதிப்புகளை உணரக்கூடிய நபர்கள் மற்றும் எதிரிகளால் பாதிப்படைந்து மருத்துவ செலவு உடல் வலி மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டு அதற்காக மருத்துவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த உடற்கட்டு தாயத்தினை வாங்கி அணிந்து கொண்டால் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த அல்லது தெரியாத எதிரிகளால் செய்யப்பட்ட மாந்திரீக வேலைகளால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களிடம் மீண்டும் வந்து உங்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கவும் இதுவரை இருந்து கொண்டிருந்த மாந்திரீக பாதிப்புகள் உங்களை விட்டு ஓடவும் இந்த உடற்கட்டு தாயத்து உதவும் மாந்திரீக பாதிப்புகளால் அவதிப்படக்கூடிய நபர்கள் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தினருக்கும் உயிருக்கும் உடம்புக்கும் பாதிப்பு வராமல் இருக்க வேண்டுமென்றால் இந்த உடற்கட்டு தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம் உடற்கட்டு தாயத்து வாங்கக்கூடிய நபர்களுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய மாந்திரிக கெடுதல்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட பொடியும் இலவசமாக வழங்கப்படும் தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள்